சின்ன பையன் நீ எல்லாம் வந்து எங்களுக்கு அறிவுரை சொல்றியா அப்படின்னு அவன் இவன் என்ற ஒருமையில் பேசிக்கொண்டிருக்கு. இதே ஏற்கனவே நான் நம்ம மீடியாலே சொல்லியிருக்கிறேன். ஐயா முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் வந்து ஒரு மேடையில் பேசும்பொழுது சொல்றாரு, புதிதாக கட்சி ஆரம்பிச்சவங்களாம் நம்மளை அழிக்கணும்னு வந்துடுறான் அப்படின்னு சொல்லி அதுலயும் அவர் ஒருமையில பேசியிருக்காரு. இன்று முதலமைச்சர் உட்பட கீழே இருக்கக்கூடிய நிர்வாகிகள் வரைக்கும் சரி, இல்ல அன்அபிஷியலா நீங்க வச்சிருக்கக்கூடிய ஆட்கள் வரைக்கும் சரி, ஒரு தரக்குறைவான விமர்சனங்களை ஒருமையில வச்சுக்கிட்டு இருக்கீங்கன்னா எந்த அளவுக்கு இவர்கள் வந்து தன்னை காப்பாற்றிக்கொள்ள வேலை செய்கிறார்கள் அப்படின்றதுக்கு ஒரு கண் எதிர்க்க இருக்கிற உதாரணம் இது. பேரறிஞர் அண்ணா அவர்கள் கடமை கண்ணியம் கட்டுப்பாடுன்னு சொல்லி கொடுத்து நம்மளை வளர்த்தாரு. இதுல எங்க கண்ணியம் இருக்கு? கண்ணியம் இருக்கு அவங்க கிட்ட? இப்படி தரக்குறைவான விமர்சனங்களை ஒருமையில வைக்கிறீங்க, ஆட்சியில் இருக்கவங்க இருந்து கீழே இருக்கவங்க வரைக்கும் வைக்கிறீங்களே, என்ன கண்ணியம் இருக்கு? என்ன அண்ணா சொன்னதை நீங்க ஃபாலோ பண்ணிட்டீங்க? அப்புறம் என்ன நீங்க அண்ணா வழியில வந்த தொண்டர்கள் நீங்கள் எல்லாருமே? சும்மா பேருக்கு நான் அண்ணா வழியில வந்தேன், பெரியார் வழியில வந்தேன்னு சொல்றது இல்லைங்க. அவங்க சொல்றதை ஃபாலோ பண்ணணும். இன்றைக்கு வந்து இன்ஜினியரிங் படிக்கிறதும் ஆர்ட்ஸ் படிக்கிறதும் இன்றைக்கு வந்து நீதிபதிகள் ஆகிறதும் நாங்க போட்ட பிச்சைன்னு சொல்லி பேசியிருக்காரு. நீங்க முதல்ல மக்களையே மதிக்கல, அப்புறம் எப்படி நீங்க எங்களை மதிப்பீங்க? இலவச பேருந்து திட்டத்தில் வந்து மகளிர்கள் பயணிக்கிறாங்க, இதெல்லாம் கொடுக்குறாங்கன்னா ஓசி அப்படின்னு பேசுறது மக்களை மதிக்கிறது கிடையாது. யார் மூலியமா